Siragadikka Aasai next week new promo. Treatment எல்லாம் பார்த்துட்டு டாக்டர் வராங்க. டாக்டர் அப்பாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்றாங்க. ஒழுங்கான சாப்பாடு இல்லாததுனால தான் இப்படி ஆயிருக்கு, கொஞ்சம் லேட்டாக கூட்டிகிட்டு வந்திருந்தா கூட பெரிய பிரச்சனையாக இருக்குன்றாங்க. அவங்க நல்லா கேரிங்காக பார்த்துக்கோங்க. ஏற்கனவே வந்து அவர் உடம்புக்கு முடியாதவர்னு உங்களுக்கு தெரியும்ல, அதை விட்டுட்டு அவருக்கு ஒழுங்கான சாப்பாடை கொடுக்காம இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்றாங்க. அவருக்கு ஒழுங்கான சாப்பாடை கொடுத்து அவரை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்ட்டாலும் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக டாக்டர்ன்றாங்க. இந்த மாதிரிலாம் வந்து கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க சரிங்களான்றாங்க. இனிமேலாச்சும் வந்து ஒழுங்காக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக டாக்டர் அப்படின்றாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கூட்டிகிட்டு வராங்க. மாமா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல, ஓகேவா தானே இருக்கீங்க? ஆமாம் நல்லா தான் இருக்குன்றாங்க. மீனா நீ எந்த விஷயம் நடந்தாலே வீட்டை விட்டு மட்டும் போகாதம்மான்றாங்க. நீ வீட்டில் இல்லைன்னா உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. வீட்டில் இருந்துட்டு இப்போ வீட்டை விட்டு போகும்போது என்னால் அதை தாங்கிக்க முடியலம்மா அப்படின்ட்டு அண்ணாமலை ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. சாரி மாமா, இனிமேல் வந்து வீட்டை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் மாமா, உங்களை விட்டு நான் போகவே மாட்டேன் அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து நீங்கள் வாங்க மாமான்ட்டு மீனா வீட்டுக்கு போகிறாங்க. ச்சே எப்படி மீனா வரக்கூடாதுன்னு நினைச்சாலும் திரும்ப திரும்ப வந்துட்டாங்களே அப்படின்ட்டு செம கடுப்பாகிறாங்க ரோகிணி ஒரு பக்கம். அதோட இந்த பிரேமும் முடிச்சிருக்காங்க. Thank you.